தம்பிக்கு அடித்த நேவி அடித்தது தர்மபுரம் பாராளுமன்றத்திலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வெளியால வருது. இது ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை. பற்றி நான் போக மாட்டேன், அது பிரயோசனம் இல்லையா.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவேற்ற நிலையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் archchunaramanathan அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து
முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் கடைசி டிசிசி மீட்டிங்காக இருக்கு நினைக்கிறேன் நான் பாருது. இன்னொரு 4 5 வருஷத்துக்கு டிசிசி மீட்டிங்கு பெரும்பாலும் நான் பெற மாட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, உள்ளுக்குள்ளே நாங்கள் கதைக்கிற விஷயங்களை வந்து வெளியில் வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எங்களோட சந்திரசேகர் அமைச்சர் வந்து தடை போட்டிருக்கிறார். அதாவது வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் எங்கள் டிசிசி உங்களுக்கு இவ்வளோ ஆழம் தெரியும் தானே, அந்த நேரம் எங்கள்ட அமைச்சர் என்ன பேர் டக்ளஸ் தேவானந்தா இருக்கைக்குள்ள கூட உள்ளுக்குள்ள நடக்கிற எல்லாம் வீடியோ வர ஆக்கள் பார்க்குற ஒழிய வீடியோ வாரது வெளியால் இல்லை, வீடியோ எடுத்து போடுறது. ஆனால் இப்போ ஒரு புது சட்டம் ஒன்று இங்கே ஒரு சர்க்குலர் இருக்காம், அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க இயலாது, உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது. அதை வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயாவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னவங்க அது பிழை பிழை, அப்படி செய்ய வேண்டாம், வீடியோ வழியால் வரணும். ஆனால் நான் நினைக்கிறேன் அது இது நாளைக்கு யாழ்ப்பாண மீட்டிங் வெளியே போவேன், நாளைக்கு மீடியா உள்ளுக்க விடையிலே என்று சொன்னால் நான் நாளைக்கு காலமையே போயிடுவேன், 9 மணிக்கே திருப்பி போயிடுவேன். அது வந்து ஒரு பெரிய பிழையான விஷயம் என்னன்னா, என்ன கதைக்கிறோம் என்ன முடிவெடுக்கிறோம்ன்றது சனத்துக்கு தெரிய வேணும். அது ஒரு பெரிய பிழையான விஷயம் நினைக்கிறேன். ஆகவே அது ஒன்று. ரெண்டாவது இன்றைய கதைச்சது அந்த எங்கள்ட தம்பி ஒரு ஆளுக்கு 2-3 பேருக்கு வந்து அடித்த விஷயம் உண்டு தர்மபுரத்தில் அடிச்சிருக்கணும் நேவிக்காரர். அது சம்பந்தமாக நான் இன்றைக்கு வாக்குவாதப்பட்டேன். நான் நேவியோடையும் மற்றது போலீஸில் இருக்கிற எஸ்எஸ்பி நினைக்கிறேன், இல்லை டிவிஷன் எஸ்எஸ்பி வந்து சொல்லியிருக்கிறார், அந்த சம்மந்தப்பட்ட தம்பியை வந்து தனக்கு முறைப்பாடை கொடுக்க சொல்லி. என்னென்றால் ராமநாதபுரம் ஓஎஸ்சி சொல்கிறார் தனக்கு முறைப்பாடு தேவையில்லை என்று அந்த தம்பி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, அதாவது வந்து தனக்கு முறைப்பாடு வேண்டாம் என்று சொல்லி சைன் பண்ணியிருக்கிறார் என்று. ஆனால் நான் நினைக்கிறேன் அது ஒரு பொய்யை நினைக்கிறேன். அவர் எஸ்எஸ்பி சொல்லியிருக்கார் அந்த சம்மந்தப்பட்ட போயை வந்து தங்களோட வந்து கதைச்சு முறைப்பாடை வைக்க சொல்லி தான் அதில் இன்கொயரி விசாரணையில் நடத்துறேன்னு சொல்லியிருக்கணும். அதோட உள்ளுக்குள்ள என்ன விஷயம் நடக்கிறன்றதை வெளியால் ஒருத்தருக்கும் தெரியக்கூடாண்டா, வெளியால் வந்து நாங்கள் சொல்கிறோண்டா எல்லாத்தையுமே நான் ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு சொல்லி கொண்டு நிற்கலாம். நீங்கள் யார் கேட்டால் தான் பிரியோசனமான ஒன்றுமே கதை படையில வளமையான கதை மாதிரி ஏன் வந்தேன்றது எனக்கு பிரியோசனம் இல்லாது. நான் போனதில் முக்கியமாக கதைச்சது அந்த தம்பிக்கு அடித்த நேவி அடித்தது தர்மபுரம் மீனவ நமக்கு தலைவரோ செயலாளர் நினைக்கிறேன், அவருக்கு அந்த நேவி அடித்தது தான் என்னுடைய முக்கியமான பிரச்சனையாக இருந்தது. அப்போ நான் அது தொடர்பாக கேட்டிருந்தேன். நான் அவ நேவி வந்து சொன்னேன்டா தாங்கள் அடிக்கையில் கசிப்பு விற்கிறாங்கன்னு. கசிப்போ கஞ்சாவோ என்ன விற்றாலும் யாருக்குமே அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை, அது சம்பந்தமாக வழக்கு எடுப்படும். அதை விட கனவிடயங்கள் கதைக்கப்பட்டது. ஆனால் அதில் பிரியோசனமாக சொல்றதுக்கு கண்டு ஒன்றும் இல்லை. ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. அதை விட ஒரு ஒரு ஆள்கிட்ட தனிப்பட்ட நிகழ்ச்சி நேரலுக்குள்ள இந்த ரெண்டு உப்பளம் புதுசாக கட்ட போயினுமாமண்டு சில விடயங்கள் கதைக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் அதுகள் மக்களுக்கு அது தெரியும், வேற காணியர்களே என்ன நடக்குன்னு சொல்லி பிரியோசனமான மீட்டிங் மாதிரி தெரியலை. இன்றைக்கு எல்லாரும் வந்திருந்தவ பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதை ஒரு ப்ரொடக்டிவான மீட்டிங்கோ இல்லை, சும்மா ஒரு மக்களை ஏமாத்துற மீட்டிங் ஒன்று தான் இன்றைக்கு நடந்தது.
தயாரிக்கப்பட்ட சம்பந்தமாக அதை பற்றி ஒரு
ஆமாம் ஆமாம். ஓ, அதில் முக்கியமாக வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயா வந்து 27 2 கொஷன் ஒன்று போட்டிருந்தவர். அது மாதிரி எங்கள்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கதைச்சினா, நான் சிங்கள கதைச்சினா உங்களுக்கு விளங்கிட்டு வருகின்றா, நாங்கள் எங்களோட விஷயம் சிங்கள மக்களுக்கும் விளங்கணுன்றதுக்காண்டி. அதுக்கு பிறகு அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டது. அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங்கில் டிசைட் பண்ணப்பட்டது 6 நாள் தாங்கோ தாங்கள் அது சம்பந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது, நாங்கள் ஒரு சாதகமான பதிலை சொல்கிறோம். அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் 5-6 நாளில் அந்த காணியை வாபஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் நான் இப்போ அண்மையில் பார்த்தேன்னா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும். ஒரு சில ஆக்கள் தாங்கள் தான் இப்போ முக்கியமாக எங்களோட சுமந்திரன் ஐயா தான் எறிஞ்ச கல்லில் தான் இந்த மாங்காய் விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது மாங்காய் பழுத்து விழுந்ததுன்ற உண்மை. எல்லாரும் ஆளுக்குள்ள தடியோட சுற்றி கொண்டிருக்கிற மரத்தில் நான் தான் எறிஞ்சினா நான் தான் எறிஞ்சினான். ஆனால் அன்றைய தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்கில் முக்கியமாக நாங்கள் நன்றி சொல்லணும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பருக்கு. அவருடைய அந்த சட்ட ரீதியான விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜெனரலோ சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ எந்த பதிலுமே சொல்லலாமல் போனதான் இப்போ உண்மை. அதே நேரம் அந்த அருண் என்று சொல்லி கிழக்கு மாகாணத்தில் ஒரு பிரதி அமைச்சராக இருக்கிறார், வெளிநாட்டு அலுவல், அவர் வந்து தேவையில்லாம வாயை கொடுத்து நான் நினைக்கிறேன் அவைக்கு அது பிரச்சனையாக போயிட்டு அதால் அருணை வந்து கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரில் இருந்தும் வெளியேற்றி இருக்கணும், என்பிபி வெளியேற்றி இருக்கு. ஏனென்றால் அவர் அன்றைக்கு வந்து வாயை கொடுத்ததால தான் அவைக்கு அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த என்ன சொல்றது, அந்த சட்ட மூலத்தை வந்து பின்வாங்க வேண்டியது காரணம் அருண் விஷயம் தெரியாம வந்து வாயை துறத்து உளறிட்டு அதெல்லாம் நடந்தது.
இப்போ செய்கிற மாதிரி அப்படி சில சில விடயங்கள்ல
இப்போ இன்றைக்கு வந்து இப்போ இந்த மீடியாவில் நாங்கள் என்ன கதைக்கிறோம், உள்ள என்ன சண்டை பிடிக்கிறோம்ன்றது மக்கள் தெரியும். இப்போ பாராளுமன்றத்திலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வெளியால வருது. அப்போ டிசிசி மீட்டிங்ல மூடுவானேன்டா நாங்கள் ஏதோ பிளவுற மட்டும் தான் அர்த்தம், ஏதோ சரிவரையில தான் அர்த்தம், ஏதோ கிளிதண்ட அர்த்தம், அதை இன்னொரு உறவாக்கால மூடுற மட்டும் தான் அர்த்தம். நானே திட்ட தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் நாளை யாழ்ப்பாண மீட்டிங் வருவேன். அங்கே நீங்கள் கதைக்கிற விடயங்கள் வந்து வெளியால பொதுமக்களே தெரியப்படுத்தாட்டி நீங்கள் நடத்துங்க, நான் போறேன்னு சொல்லியிருக்கேன். நான் அது பிறகு வரப்போறது இல்லை. அதிலே முதுகெலும்பு இல்லாமல் அதுக்கு பிறகு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் போகணும்னா அது அவைய பொறுத்தது. ஆனால் மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாம நான் இந்த விஷயத்தை வந்து நடத்துறதை நான் விரும்பல. அவை நான் போக மாட்டேன். அது பிரயோசனம் இல்லையா. என்ன கதைக்கிறோம் நான் என்ன செய்யறோம்ன்றதை மக்களுடைய விமர்சனத்துக்கு போகாம வெளியால வந்து இப்போ கதைச்சு இல்லாத கிட்டத்தட்ட 9 மணி, இப்போ 2 மணி, கிட்டத்தட்ட 5 மணி நேரம் கதைச்சதை 10 நிமிஷம் வீடியோவில் சொல்லலாமா என்னத்தை கதைச்சு நாங்கள். ஆகவே அது நான் நினைக்கல அது ஒரு பொருத்தமானதாக இருக்குமான்னு நினைக்கிறேன். இப்படி இது ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை, பெரிய பிரியோசனமா நாங்கள் கதைச்சு பிரியோசனம் இல்லைன்னு நினைக்கிறேன். நான்
உங்களோட முகப்புத்தகத்தில் ஒரு பதிவு ஒன்று பார்த்துட்டோம்னா, இனி வார பாராளுமன்ற அமர்வில் Archchuna அவர்கள் இந்த சில விடயங்கள் தெரிக்க விட போகிற மாதிரி ஒரு
ஓ, அந்த இது வந்து இப்போ அந்த நேவி அடிச்சது இருக்கு தானே, அதை வந்து ஆக்ஷன் எடுக்கல. ஸோ அது தொடர்பாக 27 2 செக்ஷனில் கேள்வி ஒன்று அனுப்பியிருக்கிறேன், அதை போடுறேன்னு சொல்லியிருக்கணும். ஸோ அவையே பாராளுமன்றத்தில் கேள்விக்குட்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்துவோம். நேவி கொமாண்டர், போலீஸ் எல்லாருக்குமே பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை ஒன்றை கொண்டு வருவோம். அதை விட நான் நினைக்கிறேன், அதை மீன் பண்ணி தான் நான் சொன்னேன். இந்த ஒரு தமிழ் படியினத்தை அடித்து வீடியோ வந்து வழியால் இருக்குது, இவ்வளவு அடித்து பிரச்சனை பண்ணியிருக்கணும். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சரியில்லை. ஸோ அது முக்கியமாக அது சம்பந்தமாக தான் கதைப்பேன் பாராளுமன்றத்தில்.
மறு நாளைக்கு நடக்க போகிற யாழ்ப்பாணம் டிசிசி மீட்டிங்கில் ஏதாவது மக்களுக்கான நல்ல விடயங்கள் முன்வைக்க.
ஓ, கணக்கு விஷயம் இருக்குது, எக்கச்சக்கமான விடயங்கள் எழுதி கொண்டு வந்து நான் கதைக்கிறதுக்கு. ஆனால் இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து திட்டமிட்டபடி பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் சந்திரசேகரும் மற்றது ஜிஏயும் பிளான் பண்ணபடி அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களை ப்ரெசென்ட் பண்ணுற ஒரு மீட்டிங்காக தான் இருக்குது. அதை மினக்கட்டு வந்து கேட்க வேண்டிய தேவையில்லை தானே. மக்களுடைய விடயங்களை போய் கதைக்கிறது தான் டிசிசி மீட்டிங் வைக்கிறது. டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்ன்றது வைக்கிறது வந்து மக்களுடைய விஷயங்களை அங்கே ரைஸ் பண்ணி அங்கே அதுக்குரிய தீர்வு காண்றது. நாங்கள் என்ன செஞ்சாங்க இனியும் செய்ய போகிறோம்ன்றதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வந்து மினக்கட்டு கொழும்புல இருந்து செலவழித்து வந்து இங்கே நின்று செய்ய வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதை இந்த அரசாங்க நிகழ்ச்சியில் இருக்கிற அதை செய்யட்டும், நாங்கள் அதுக்கு வர போகிறது இல்லை, அதை செய்யணும். நாளைக்கு நான் யாழ்ப்பாணம் போவோம். நாளைக்கு உள்ளுக்கு என்ன நடக்கிற என்பது தொடர்பாக யாராவது வீடியோ எடுத்து போடுறதுக்கு தடை செய்தால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை அதுக்கு பிறகு வர மீட்டிங்களுக்கு நான் போகாமல் இருப்பேன். அவ்வளோதான் நினைக்கிறேன்.
கிளிநொச்சி மாவட்ட டிசிசி மீட்டிங்கை முடிச்சுக்கொண்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna Ramanathan அவர்கள் புறப்பட்டு கொண்டிருக்கிறார்.